துலாம் ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். பொதுவாக துலாம்னாலே தராசு. சனி பகவான் உச்சமடையக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா துலாம் தான். நீதி நேர்மை உடையவர்கள், யாருக்காகவும் எந்த பொருளுக்கும் ஆசைப்படாதவர்கள், தன் உழைப்பை மட்டுமே நம்பக்கூடிய பரோபகாரி. இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு பத்தாம் இடத்துக்கு வருகிறார். அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி வக்ர பயிற்சி அடைகிறார். கவனமாக இருக்க வேண்டியது தான். அதே நேரத்தில் ம பதவி பணி உயர்வு தந்துவிடும். பதவி பணி உயர்வு தந்துவிடும். தேவையில்லாத விஷயங்கள் தலையிட வேண்டாம். இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கோங்க, அதுதான் நல்லதும் கூட. புதுசாக வே ஏதாவது வேலை வருது, புதுசாக வருதுன்னா ஒன்றுக்கு ஆயிரம் முறை ச கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு வயிறு, முதுகு, முட்டி, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கிறது நல்லது. சிறு பாதிப்புனா கூட மருத்துவரை அணுகுறது நல்லது. தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். புதிய நட்புகள் கவனம் தேவை. அதே போல் ஆண்களாக இருந்தால் புதிய ஆண்களாக இருந்தால் புதிய பெண் நட்புகள் என்ன தயவுசெய்து வேண்டாம். உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சந்தேகம், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத விஷயத்தில் க மா காட்டியும் கொடுத்துருவார், மாட்டியும் விட்டு அசிங்கத்தையும் படுத்துவார். அதில் கவனமாக இருக்கணும். கூடுமான வரைக்கும் இந்த துலாம் ராசிக்காரர் உங்கள் குடும்பத்தை நீங்கள் பாருங்கள். உங்கள் குடும்ப பிள்ளைகளுடன் சந்தோஷமாக இருங்க. உங்களுடைய மனைவியிடம் சந்தோஷமாக இருங்க. உங்களுடைய பெற்றோர்களிடம் ஆசீர்வ அனுகூலமாக இருங்க. உங்களுடைய உங்களுடைய கடமையை மட்டும் நீங்கள் செய்தால் போதும். சுய தொழில் செய்பவர்கள் அது ஏற்கனவே இருந்த தொழிலை மட்டும் பாருங்க. புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறீங்க, ஒன்றுக்கு ஆயிரம் முறை கவனமுடன் செய்யுங்க. ஊடகத்தில் வந்து கருத்துக்களை வெளியிடுற போது வாய் நிதானம் தேவை. தேவையில்லாத விஷயங்களை பதிவிட வேண்டாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கூடா நட்பு கேடு தரும். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் கூட்டு தொழிலை கொஞ்சம் கவனமாக தேவை. புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா கவனம் தேவை. ஆன்லைன் வர்த்தகத்தில் கவனம் தேவை. அதே போல் கடன் கொடுக்கும் பொழுது ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசித்து கடன் வாங்குவதும் பெறுவதும் கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். உங்கள் வேலையை மட்டும் பார்த்தாலே போதும். குடும்பத்துடன் ஆசீர்வாத குடும்பத்துடன் அந்யோன்யமாக இருந்துட்டாலே உங்களுடைய மதிப்பு மரியாதை ஆட்டோமேட்டிக்காக மேலே போகும். ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளை, உங்களுடைய பெற்றவங்களை தெரியப்படுத்துங்க. அதுதான் நல்லதும் கூட. கா இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் ஒன்றுக்கு ஆயிரம் முறை சொல்கிறேன், ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் நிதானம் தேவை, கவனம் தேவை. கடன் கொடுக்கும்போது நிதானம், கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். முன்பின் தெரியாத தொழிலை நண்பர்களை நம்பிய மற்றவங்களை நம்பிய ஈடுபட வேண்டாம். கா கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கு விருது வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை பயன்படுத்திக்கோங்க. யாரையும் பற்றி தவறாக விமர்சனம் செய்ய வேண்டாம். அது உங்களுக்கு பாதகத்தை தந்துவிடும். ஆக மொத்தத்தில் கவனமுடன் வெற்றியடையக்கூடிய மாதமாகத்தான் இந்த கார்த்திகை மாதம் இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.